கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் எதிர்வரும் நாட்களில் கொளுத்தும் வெயில், வானிலை மையம் எச்சரிக்கை. பூனைகளுக்கு அனுமதியில்லை. சூரிச் குடியிருப்பு ஒன்றில் புதிய கட்டுப்பாட்டால் மக்கள் அதிர்ச்சி. 2025ஆம் ஆண்டிற்கான உலகிலேயே பணக்கார நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு. ஷப்ஹவுசன் நகரில் தொலைபேசி மோசடியில் 30,000 சுவிஸ் பிராங்குகளை இழந்த பெண். 2025இல் உலகில் மிகவும் வாழக்கூடிய நகரங்களில் ஜூரிச் மற்றும் ஜெனீவா தெரிவு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
தொடர்பென விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டிற்கான உலகின் வாழக்கூடிய நகரங்களின் பட்டியலில் சூரிச் மற்றும் ஜெனீவா நகரங்கள் முன்னணியில் இடம்பெற்றுள்ளன. பிரபலமான த எக்கானமிஸ்ட் மாத இதழ் வெளியிட்டுள்ள குளோபல் லியபிலிட்டி இண்டெக்ஸ் ஆய்வில் உலகம் முழுவதும் உள்ள 173 நகரங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டன. இதில் சுவிட்சர்லாந்தின் இரண்டு முக்கிய நகரங்களான சூரிச் மற்றும் ஜெனீவா சிறந்த நகரங்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சூரிச் ஆஸ்திரியாவின் தலைநகரமான வியன்னாவுடன் இரண்டாம் இடத்தை பகிர்ந்துள்ளது. ஜெனீவா ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த இரண்டு நகரங்களும் மருத்துவ வசதிகள் மற்றும் கல்வி ஆகிய பிரிவுகளில் அதிகபட்சமான 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளன. இதனுடன் பாதுகாப்பு நிலை, அளவுகோலான உட்கட்டமைப்பு, விழுமிய கலாசாரம் மற்றும் சூழலியல் தரம் ஆகியவற்றிலும் மிக உயர்ந்த மதிப்பீடுகளை பெற்றுள்ளன. இந்த ஆய்வின் முடிவுகள் கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் வெளியான மற்றொரு சர்வதேச ஆய்வான வேர்ல்ட் காம்படிட்டிவ்னஸ் ரேங்கிங்கில் சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய போட்டித்திறன் கொண்ட நாடாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இவை அனைத்தும் சுவிட்சர்லாந்து வாழ்வதற்கேற்ற சிறந்த வசதிகள் மற்றும் தரமான பண்பாட்டு சூழ்நிலைகளை வழங்கும் நாடாக விளங்குவதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது.
மனித உணர்வுகளை கையாளும் சிறந்த வஞ்சக தந்திரங்களை பயன்படுத்தி மர்ம தொலைபேசி மோசடிக்காரர்கள் 75 வயதுக்கு மேல் இருக்கும் ஒரு மூதாட்டியிடமிருந்து 30,000 சுவிஸ் பிராங்குகளை பறித்த சம்பவம் சப்ஹவுசன் நகரிலே இடம்பெற்றுள்ளது. இது பற்றி பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி சப்ஹவுசன் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மூதாட்டிக்கு ஒரு மர்ம தொலைபேசி அழைப்பு வந்தது. அழைத்த நபர் உங்கள் குடும்பத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது அல்லது உங்கள் கணவர் பிரச்சனையில் இருக்கிறார் போன்ற பதட்டம் ஏற்படுத்தும் தகவல்களை கூறி அவசரமாக பணம் தேவைப்படுவதாக குறிப்பிட்டனர். இந்த அழைப்பில் மோசடிக்காரர் மிகவும் நம்பிக்கை வரும்படி பேசியதனால் மூதாட்டி பதட்டமடைந்து 2 வங்கிகளில் இருந்து தலா 15,000 சுவிஸ் பிராங்குகளாக மொத்தம் 30,000 சுவிஸ் பிராங்குகளை எடுத்து அவர்களது ஆணைப்படி ஷப்ஹவுசன் நகரின் அல்புலாத்ராச பகுதியில் ஒரு கவரில் பணத்தை வைத்து அங்கு வைத்துள்ளார். மாலை நேரத்தில் தான் அந்த மூதாட்டி சந்தேகம் ஏற்பட்டு உடனடியாக போலீசில் புகார் செய்தார். ஆனால் அந்த நேரத்திற்குள் அவர் வைத்த இடத்திலிருந்து பணம் எடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான தந்திரங்களிலிருந்து தப்பிக்க போலீசார் முக்கிய ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். அறிமுகமற்ற நபர்கள் அழைத்தால் எப்போதும் சந்தேகப்படுங்கள். தொலைபேசியில் உங்கள் சொத்துக்கள், வங்கி விவரங்கள் போன்றவற்றை ஒருபோதும் பகிர வேண்டாம். நான் போலீசிலிருந்து பேசுகிறேன் என்றால் உடனே அழைப்பினை துண்டித்துவிட்டு உங்கள் அருகில் இருக்கும் போலீஸ் நிலைய எண்ணுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளவும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்ய அவர்களுடன் நேரடி தொடர்பினை ஏற்படுத்துங்கள். முக்கியமாக உங்கள் சுற்றத்திலும் குறிப்பாக மூத்த குடிமக்கள் இத்தகைய மோசடிகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். இவ்வாறான அறிவுறுத்தல்களை போலீசார் தற்போது வழங்கியுள்ளனர். இத்தகைய மோசடிகள் கடந்த சில மாதங்களாக சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் அதிகரித்து வருகின்றன. முதியவர்கள் மட்டுமில்லாமல் எல்லா வயதினருமே விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் பணம், நகை போன்ற ஆவணங்களை யாரிடமும் எளிதில் கொடுக்க வேண்டாம் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த புதன்கிழமை ஜூன் 18ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் மாகாணத்தில் உள்ள சூர்சே நகரத்தில் ஒரு கவலைக்கிடமான சாலை விபத்தில் மூதாட்டி ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் கொட்டன் கிரைசல் அருகே நிகழ்ந்தது. ஒரு மூத்த பெண் அங்குள்ள பாதசாரி கடவையில் சாலையை கடக்க முயன்ற போது ஒரு கனரக வாகனம் அவர் மீது மோதி கவிழ்ந்தது. இந்த சம்பவத்தில் மூதாட்டி படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். விபத்தின் சரியான காரணம் குறித்து தற்போது லுசர்ன் போலீசாரின் விபத்து நிபுணர்கள் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சுர்சே மண்டலத்தின் அரசு வழக்குரைஞர் அலுவலகம் இந்த வழக்கை அதிகாரப்பூர்வமாக கவனித்து வருகிறது. உயிரிழந்த பெண்ணின் அடையாளம் இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே அவருடைய பெயர் மற்றும் வயது உள்ளிட்ட தகவல்களை தற்போது போலீசார் வெளியிட முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் காரணமாக சூர்சே ஓவர்கீர்ஹ் இடையிலான முக்கிய மாநில சாலை பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் தற்போது கோடை வெப்பம் உச்சத்தை தொட்டுள்ளது. ஹொக்ஸோரா எனும் வெப்ப அலை காரணமாக பல்வேறு இடங்களில் வெப்பநிலை 32 முதல் 34 டிகிரிக்கு மேல் செல்லும் என சுவிட்சர்லாந்தின் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வியாழன் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை வெப்பம் அதிகரிக்கும் என்றும் ஞாயிற்றுக்கிழமையன்று வெப்பத்தொடரின் உச்சநிலை அடையப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை வல்லுநர் மைக்கேல் ஜட்ஜ்மன் தெரிவித்தது போல சனிக்கிழமை 29 டிகிரி முதல் 31 டிகிரி வரையிலும் ஞாயிறு அன்று 31 முதல் 34 டிகிரி வரையும் வெப்பநிலை உயரக்கூடும் என எச்சரித்துள்ளார். இதுவே இந்த வெப்பத்தொடரின் உச்சநிலை என கருதப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திங்கள் முதல் ஈரமான காற்று நுழைவதனால் சில இடங்களில் மழை மற்றும் இடியுடன் கூடிய மழையோடு புயல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவில் வெப்பநிலை 20 டிகிரிக்கு மேல் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பம் தொடரும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க தண்ணீர் அதிகம் குடிக்கவும் குளிர்ச்சியான இடங்களில் ஓய்வெடுக்கவும் வானிலை அவதான நிலையம் ஆலோசனை வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான உலக செல்வ அறிக்கை வெளியாகியுள்ளது. உலக புகழ்பெற்ற நிதி நிறுவனமான UBS வெளியிட்ட இந்த அறிக்கையில் சுவிட்சர்லாந்து உலகின் உள்ள மிகப்பெரிய செல்வம் கொண்ட நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி சுவிட்சர்லாந்து குடிமக்களின் ஒருவருக்கு இருப்புச் சொத்து மற்றும் பணச்செல்வம் சேர்த்து சரியாக 5,61,000 சுவிஸ் பிராங்க் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட சுமார் 3% அதிகமாகும். இந்த வருமான உயர்வுக்கு முக்கிய காரணமாக சுவிட்சர்லாந்தில் நிலவும் நிலங்கள், வீடுகள், முதலீட்டு பத்திரங்கள் மற்றும் பங்குகளின் மதிப்பு வளர்ச்சி என UBS குறிப்பிட்டுள்ளது. அதாவது பொதுமக்கள் வைத்திருக்கும் சொத்துகள் மற்றும் முதலீடுகளின் அளவு அதிக மதிப்புக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவில் உள்ளன. அமெரிக்கா இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அங்கும் சொத்துக்களின் மதிப்பு 11% உயர்ந்துள்ளன. ஆனாலும் சராசரி அளவில் ஒரு நபருக்கான செல்வத்தில் சுவிட்சர்லாந்தை விட குறைவாகவே உள்ளது. மொத்த சொத்துக்களின் மதிப்பில் மிக வேகமான வளர்ச்சி கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் பதிவாகியுள்ளது. அங்கு சொத்துக்களின் மதிப்பு 12% உயர்ந்துள்ளது. இதற்கேற்ப சில கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசிய நாடுகளில் 1.5% வரை சொத்து மதிப்பில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதையும் UBS அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த UBS அறிக்கையினால் சுவிட்சர்லாந்து உலகளாவிய செல்வ அடிப்படையில் முன்னிடத்தை வகிக்கிறது. இதனோடு அந்த நாட்டின் பொருளாதார நிலை, முதலீட்டு பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை தரம் மிகுந்தது என்பதை உறுதி செய்கிறது. இந்த தகவல் வங்கிகள், முதலீட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு உலகளாவிய நிதி நிலைமையை புரிந்து கொள்வதற்கான ஒரு முக்கிய அடையாளமாகவும் அமைகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 80 09.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் 2024ஆம் ஆண்டில் பெருமளவு உயர்ந்துள்ளதாக மத்திய சாலைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் கடந்த ஆண்டு சுவிஸ் சாலைகளில் மொத்தம் 55,500 மணி நேரங்களுக்கு மேல் போக்குவரத்து நெரிசல் பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இது நாட்டின் சாலை போக்குவரத்து அமைப்பு எதிர்கொள்ளும் பெரும் சவாலை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த போக்குவரத்து நெரிசல் பிரச்சினையை குறைக்கவும் மேம்படுத்தவும் மத்திய சாலைகள் அலுவலகம் அறிவியல் முறைகளை கொண்டு நெரிசல் உள்ள பகுதிகளில் நெடுஞ்சாலை பராமரிப்பு மற்றும் போக்குவரத்து மேலாண்மை ஆகியவற்றை சிறப்பாக திட்டமிடுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் சாலைகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து பயணிகள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வசதியாக அமைப்பதோடு சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து சூழலை மேம்படுத்தும் நோக்கம் உள்ளது. இந்த முயற்சிகள் சுவிட்சர்லாந்தின் சாலைகளை மேலும் திறமையாகவும் பயணிக்க ஏற்றதாகவும் மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் இது சார்ந்த அதிகாரிகள் போக்குவரத்து நெரிசலை கவனத்திற்கொண்டு அக்கறையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் இருப்பதையும் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஜூரிச் நகரில் புதிதாக கட்டப்படவுள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தில் பூனைகளுக்கு முற்றிலும் தடை செய்யும் முடிவு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கிரஃப் பெர்க் அயன்ஸ் எனும் பெரிய குடியிருப்பு திட்டம் 2026 இறுதியில் திறக்கப்படும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 350 குடியிருப்புகள் அமைக்கப்பட உள்ளன. சுமார் 1000 பேர் இதில் வசிக்க உள்ளனர். ஆனால் வாடகை ஒப்பந்தங்களில் பூனைகளை வளர்ப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. திட்ட உருவாக்குநர்கள் இது பற்றி குறிப்பிடுகையில், ஒவ்வொரு நபருக்கும் வழங்கப்படும் இடம் சுமார் 31 சதுர மீட்டர்களே ஆகும். இத்தகைய குறுகிய பரப்பளவில் விலங்குகள் வசிப்பது சரியானது அல்ல என அவர்கள் கருதுகின்றனர். இதனாலேயே பூனைகளுக்கு அங்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சட்ட ரீதியாக வீட்டு உரிமையாளர்களுக்கு வாடகை தருவோரிடமிருந்து விலங்குகளை தடை செய்யும் உரிமை உண்டு. எனினும் விசித்திரமாக இந்த திட்டத்தில் மொத்தம் 8 நாய்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது வாடகையாளர்களிடையே சிக்கலான விவாதத்தை தூண்டியுள்ளது. பல வாடகையாளர்கள் மற்றும் விலங்கு ஆர்வலர்கள் இந்த தடை ஏன் பூனைகளுக்கு மட்டுமென கேள்விகளை எழுப்புகின்றனர். பூனைகள் பொதுவாக அமைதியாகவும் சிறிய இடங்களில் வசிக்க வசதியாகவும் உள்ளன என்பதால் இந்த தடை அவர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. இந்த முடிவுகள் வாடகை உறவுகளிலும் எதிர்கால நகர திட்டமிடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. வீட்டு வளர்ப்பு விலங்குகள் தொடர்பான விதிகள் மேலும் கடுமையாகுமா அல்லது மாற்றமடைவதா என்பது காலத்தால் தீர்மானிக்கப்படும் எனவும் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் பெண்கள் குழந்தைகள் பெறும் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதாக நாட்டின் புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி புள்ளி விவரங்களில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாட்டில் ஒரு குடும்பத்தின் சராசரி அளவு தொடர்ந்தும் குறைவடைந்து வருகிறது. இதன் அடிப்படையில் மூன்றாவது குழந்தை பிறப்பு 6% குறைவடைந்தும், இரண்டாவது குழந்தை பிறப்பு 8% குறைவடைந்தும், முதல் குழந்தை பிறப்பு 5% குறைவடைந்தும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குடும்பங்கள் உருவாகும் எண்ணம் மிக அதிகமாக பாதிக்கப்படவில்லை என்றாலும் விரிவடையும் எண்ணிக்கையில் குறைவுதான் அதிகமாக இருப்பதையும் புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி திருத்தப்பட்ட தரவுகளின்படி ஒரு பெண்ணுக்கு சராசரியாக 1.29 குழந்தைகள் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது இதுவரை பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச குறைவான பிறப்பு எண்ணிக்கையாகும். மேலும் திருமணங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவும் விவாகரத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு, வீட்டுக்கடன், சமூக கட்டமைப்பு, வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கை சமநிலை போன்ற பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் இந்த பிறப்பு வீத வீழ்ச்சி பதிவாகி வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 50 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள பரம்பரை சொத்துகளுக்கு உயர்ந்த வரி விதிக்கும் முன்மொழிவை நிராகரித்துள்ளனர். இந்த முன்மொழிவு சோசலிஸ்ட் இளைஞர் பிரிவினரால் முன்வைக்கப்பட்டது. அவர்கள் முன்மொழிந்ததின் அடிப்படையில் 50 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள பரம்பரை சொத்துகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட வேண்டும். இந்த வரியிலிருந்து கிடைக்கும் வருவாயை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்று தடுப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த வாரம் நடைபெற்ற இரு சபைகளின் தேசிய வாக்கெடுப்பில் பெரும்பான்மையால் இந்த முயற்சி நிராகரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை மறுத்ததற்கான முக்கிய காரணமாக இந்த வகை புதிய வரிச்சட்டம் சுவிட்சர்லாந்தை உலகளாவிய முறையில் செல்வந்தர்களுக்கு பிடிக்காத இடமாக மாற்றிவிடும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். தற்போது ஏற்கனவே அந்த குழுவினரை கூட்டாட்சி, மாநிலம் மற்றும் நகராட்சி வருவாய்களில் பெரிய பங்கு கொடுத்து வருகின்றனர் என்று கூறி இந்த வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த வரிச்சட்டத்தை ஆதரிக்கும் நடவடிக்கைகள் இப்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இது செல்வந்த உரிமையாளர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு அரசியல் முடிவாகவும், ஆனால் சுற்றுச்சூழலுக்காக போராடும் இயக்கங்களுக்கு ஒரு பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. ஜெனீவாவில் சாலை வேலைகளினால் பொதுமக்கள், வணிகங்கள் மற்றும் அவசர சேவை பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த சில வாரங்களில் அதிகமாக நடந்த சாலை வேலைப்பாடுகள் மற்றும் போக்குவரத்து தடைகள் வாகன ஓட்டிகளிடையே கடும் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது. இதன் பின்னணியில் ஜெனீவா மாநில அரசு சாலை வேலைகளுக்கான திட்டங்களை முறையாக ஒருங்கிணைக்க புதிய அலுவலகம் ஒன்றை அமைக்க முடிவு செய்துள்ளது. இது சாலை வேலைகளை குறைந்த நேரத்திலேயே முடிக்கவும் அவசர சேவைகளான மருத்துவம், தீயணைப்பு, காவல்துறை தாமதமின்றி சென்று சேரும் வழியினையும் உறுதி செய்ய உதவுகிறது. மேலும் சாலை வேலைகளினால் சிறிய வணிகஸ்தர்கள் கடும் இழப்புகளை சந்தித்து வருகிறார்கள் என்றும் அவர்கள் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். இதற்கான தீர்வாக சில வேலைகளை தற்காலிகமாக நீட்டித்து வேறு காலத்திற்கு தள்ளி வைத்துள்ளதாகவும் மாநிலம் தெரிவித்துள்ளது.
மாநிலம் தற்போது பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. அதில் முக்கியமானது திடீர் நடவடிக்கை எனப்படும் திட்டம். இது ஒரு பகுதியிலேயே பெரிய அளவில் சாலையை மூடிவிட்டு வேலைகளை துரிதாக முடிக்க உதவும். இதன் மூலம் நீண்ட நாட்கள் போக்குவரத்து தடையை தவிர்க்க முடியும் எனவும் கருதப்படுகிறது. இதற்காக இரவிலும் வேலைகளை மேற்கொள்ளும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்களுடன் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அரசு கூறுவது போல பேச்சுவார்த்தைகள் நன்கு நடைபெற்று வந்துள்ளன எனவும் இரவு நேர வேலைகள் விரைவில் தொடங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் மூலம் ஜெனீவாவில் சாலை வேலைகள் மிகவும் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்படுவதாகவும் பொதுமக்கள், வணிகங்கள் மற்றும் அவசர சேவைகளின் தேவைகள் சமநிலையுடன் பூர்த்தி செய்யப்படும் எனவும் மாநிலம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற செய்திகளை 24 மணி நேரமும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.